எதிர்கொண்டு அழைப்பான் அப்படின்னு இந்த சப்ஜெக்டோட தலைப்பு. சமுத்திரம் ஆடாமல் அசையாமல் இருக்கிற போது ஒரு காற்று அடித்தால் உடனே அதில் ஜலத்துளிகள் குமிழ்களாக தோன்றுகின்றன. இன்னொரு காற்று அடிக்கிற போது அந்த குமிழ்கள் உடைந்து போகின்றன. பரமாத்மா ஆடாத அசங்காத சமுத்திரம் மாதிரி மாயை என்கிற காற்றினால் அதிலே ஜீவாத்மாக்கள் என்ற நாமெல்லாம் குமிழ் மாதிரி தோன்றி இருக்கிறோம். ஆச்சாரியருடைய கடாட்சம் என்கிற நல்ல காற்று நம்மேல் பட்டால் குமிழ் உடைந்து ஜலத்துளி சமுத்திரத்தோடு ஐக்கியமாகி விடுவது போல் நாமும் பரமாத்மாவிடம் இரண்டர கலந்து விடுவோம். சமுத்திரம் ஆடாமல் அசையாமல் இருக்கிற போது, நடுவு கடலில் போனெல்லாம் அங்கே ஒன்றும் சலனமே இருக்காது, ஓரத்தில் தான் சலனம் இருக்கும். காற்று, அந்த காற்றோடைய உபாதையினால தான் சமுத்திரம் அந்த இடத்துல ஆடின்னு இருக்கு. பெரிய பெரிய ஏரி கூட சின்ன அலைகள் வரும், சமுத்திரம் வரைக்குமே போக வேண்டாம். அப்போ நடுவில் இருக்கக்கூடிய சமுத்திரத்தில் எதுவுமே இருக்காது. அப்போது திடீர்னு அங்கே ஏதாவது ஒரு காற்று அடிச்சதுன்னா நடுவு சமுத்திரம் கூட சமயத்தில் கொந்தளிக்கும். ஏதாவது புயல் கயல் வந்திருக்கு அப்படின்னாக்கா அங்கேயும் கொந்தளிக்கும். அந்த மாதிரி சின்ன காற்று அடித்தா சின்ன சின்னதாக ஒரு குமிழ்கள்லாம் ஏற்படுறது. அப்போது 800 காற்று அடிக்கும் பொழுது அந்த குமிழ் மேலே பட்டு அந்த குமிழ் உடஞ்சி போயிடுறது. சமுத்திரத்தில் சின்ன குமிழ் வருது, காற்று அடிக்கும் பொழுது அந்த குமிழ் மேலே பார்த்து அந்த குமிழானது உடஞ்சி போயிடுறது. அந்த மாதிரி பரமாத்மாங்கிற ஆடாத அசங்காத சமுத்திரம், அந்த ஆடாத அசங்காத சமுத்திரங்கிறது பரமாத்மா. இதை மனிஷா வந்தகத்தில் ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். யத் சௌக்கியாம்புதிலேஷலேஷத இமே சக்கராதயோ நிர்விருத்தாக யச்சித்தே நிதராம் பிரசாந்த கலனே லப்த்வா முனிர் நிர்விருத்தா யஸ்மின் நித்யசுகாம்புதௌ கலிததீஹி பிரம்மைவ ந பிரம்மவித் யக் கஷ்சித் ச சுரேந்திரவந்திதபதா நூனம் மனிஷா மமா அப்படின்னு சொல்கிறார். ஆத்மாட்ட எல்லாருக்கும் ஒரு பிரீத்தி இருக்குது. ஒரு ஆத்மானந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எல்லாருக்கும் பிரீத்தி இருக்குது. அந்த ஆத்மா கிட்ட என்னத்தினால பிரீத்தின்னா அது குறைவில்லாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறது. அதுக்கு பேர் தான் ஆனந்தம்னு பேர். அந்த ஆனந்தம் இருக்கிறதுனால அதில் எல்லாருக்கும் பிரீத்தி இருக்குது. அதில் எல்லாரும் அதை அடையணும்னு ஆசைப்படுறா. ஆசைப்படுறச்சேல அவளுக்கு இந்த மாயையினால் அதை அடைய முடியாததான ஒரு நிலை ஏற்படுறது. எதனால் ஏற்படுறது அப்படின்னா, மாயையினால் ஆசைகள் ஏற்பட்டு அந்த ஆத்மா அப்படிங்கிற பக்கத்துக்கு நம்மளால் போக முடியாத ஒரு நிலைமை ஏற்படுறது. அதுக்கு பேர் மனோவிருத்தி அப்படின்னு சொல்கிறோம். மனசோடைய செயல்கள், மனசோட வேலைகள், காரியங்கள். அந்த மனசோடைய காரியங்கள்னால நமக்கு வேறு வேறு விதங்களில் நமக்கு பற்றுதல், வேறு வேறு விஷயங்களில் நமக்கு இஷ்டங்கள், ஆசைகள் ஏற்பட்டு நாம் கடைசியில் அந்த ஆனந்தத்தை அடையாமல் அந்த பிரம்மத்தையே வேறு மாதிரி சென்னையாகவும் கல்கத்தாவாகவும் டெல்லியாகவும் இல்லை பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸாகவும் நம்ம பார்த்துருவோம். இது மேலே இருக்கக்கூடியதான விருத்தி மனோவிருத்தியினால் அப்படின்னு சொல்கிறார். இது மாதிரி பரமாத்மா ஆடாத அசங்காத சமுத்திரம் மாதிரி மாயை என்கிற காற்றினால் அதில் ஜீவாத்மாக்கள் என்கிற நாமெல்லாம் குமிழ் மாதிரி தோன்றியிருக்கிறோம். இது இந்த இடத்துல வேற ஒரு காரணத்துக்காக சொல்லியிருக்கார். அந்த ஜீவாத்மா எப்படி உண்டாகிறதுன்னா மாயங்கிறது என்னது? பகவானோட இச்சை, பகவானுடைய சங்கல்பம். பகவானுடைய சங்கல்பத்தினால ஜீவாத்மாக்கள்லாம் மேலே தோன்றி வரா. அந்த ஜீவாத்மாக்களுக்கு மனோவிருத்தி இல்லாமல் இருந்தால் மறுபடியும் அந்த பிரம்மானந்தத்திலேயே மூழ்கிடலாம். ஆனால் மனோவிருத்தி ஏற்பட்டு குமிழ் ஏற்படுறது. அப்போ அந்த சமயத்தில் மனோவிருத்தியை நாசம் பண்ணி அதுக்கு ஒரு ஆனந்த அனுபவத்தை கொடுக்கணுமானா ஞானத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு குருங்கிற ஒரு காற்று ஒன்று அது மேலே பட வேண்டியதாக இருக்குதுன்னு சொல்கிறார். அப்படி குருங்கிற காற்று அந்த குமிழ் மேலே பட்டுத்துனா உடனே குமிழ் உடஞ்சி பிரம்மத்தோட இந்த ஜீவன் கலந்து விடுவார் அப்படின்னு சொல்கிறார். சமுத்திர ஜலம் என்றென்றும் அளவு குறையாமலே தான் இருக்கிறது. அதிலிருந்து ஆவி பிரிந்து சென்று மழையாகி உலகத்தில் பலவிதங்களில் நதி, ஓடை, வாய்க்கால், ஏரி, குளம், கிணறு என்று ஜலாசயங்களாக ஆகின்றன. சமுத்திரம் வற்றுவதில்லை, அதில் புதிதாக வெள்ளம் வருவதும் இல்லை. அதிலிருந்து வந்த ஆறு குளங்கள் வற்றலாம் அல்லது இவற்றில் வெள்ளம் வரலாம். வெயில் நாளானால் வீட்டுக்குழாயில் ஜலமில்லை, ரெட்டில்ஸில் ஜலமில்லை என்கிறோம். 76 எழுதியிருக்கார். மழை காலத்தில் கோதாவரியில் வெள்ளம், காவேரியில் உடைப்பு என்று பேசுகிறோம். ஆனால் சிருஷ்டி காலத்தில் இந்த உலகத்தில் எத்தனை ஜலம் இருந்ததோ அதில் ஒரு இம்மி கூட, கிரெயின் கூட இன்று வரை குறையவில்லை, கூடவும் இல்லை. ஏன்னா பகவான் சிருஷ்டி பண்ணும்போது இவ்வளோ ஜலம், இவ்வளோ பூமி அப்படின்னு முதல்ல சிருஷ்டி பண்ணிவிட்டார். அதுலேருந்து மாறாது. பணக்காரர்கள் சிலர் நிலத்தை விற்று வீடு வாங்குவார்கள், வீடுகளை விற்று பேங்கில் போடுவார்கள், பேங்க் பணத்தை ஷேர்களாக மாற்றுவார்கள். மொத்த சொத்து மாறாது, அவற்றின் ரூபம்தான் பலவிதத்தில் மாறும். எல்லாவற்றையும் கூட்டினால் கணக்கு சரியாக இருக்கும். அப்படியே தான் லோகத்தில் உள்ள மொத்த ஜலம் சமுத்திரத்தில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் மேகத்தில் இருக்க வேண்டும், அல்லது நதியாக இருக்க வேண்டும், அல்லது ஏரியாக இருக்க வேண்டும், குளமாக இருக்க வேண்டும். சமுத்திர ஜலம் என்றைக்கும் அளவு குறையாமல் இருக்குது.
சமுத்திரத்துலேருந்து தான் வெயில் காலத்தில் மேகம் உருவாகிறது. நீ ஆவி அதை என்ன சமுத்திரம்தான் என்ன ஆகுது, வெயிலில் அப்சர்வ் பண்ணி மேலே வந்து கருமேகங்களாக உண்டாகி மறுபடியும் மழையாக பெய்யறது. அப்போ மழையாக பெஞ்சதான ஜலம் எங்கே இருக்குது? பூமியில் எங்கேயோ பெஞ்சிருக்கு. சமுத்திரம் இங்கே சென்னையில் இருக்குது, இது வந்து இங்கே கோயம்புத்தூரில் பெஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. மழை என்னத்தை பண்ணுறது? இப்போ சமுத்திரத்துக்கும் அங்கேயும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. இது எங்கேயோ சமுத்திரம், அங்கே இருக்கிற ஜலம் இங்கே எப்படி சமுத்திரத்துக்கு வந்து சேர்றதுன்னா, சில சமுத்திரம் சில ஜலமானது அப்படியே வற்றி போயிடும். ஒரு எங்கேயா இருக்குது நீர்நிலையில் வந்து அப்படியே வற்றி போயிடும். சில ஜலமானது குளத்தில் சேர்ந்து அங்கே வற்றி போயிடும். சில ஜலம் அப்படியே ஏரியில் போய் அங்கேயே பாதி பாதியாக பிரிஞ்சு பிரிஞ்சு கடைசியாக சென்னை வரைக்கும் கிருஷ்ணா நதி வரவே வராது, ப்ராஜெக்ட் மட்டும் ஓடின்னு இருக்கும். இந்த மாதிரி அங்கங்கே ஜலம் வற்றி போயிடும். வர்ற வழியிலே பிரித்து அவாவா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துன்னு ரூபா வற்றி போயிடும். மொத்தம் சமுத்திரத்தில் ஜலம் வராது. சமுத்திரத்துக்கு வந்து சேரணுமோ இல்லையோ, அங்கேருந்து சேர்ந்த ஜலம். இப்படி தான் நம்மளுடைய இதுவும் இருக்குது. இப்படி ரெட் ஹில்ஸில் இருக்கையும் ஜலம் இல்லை, மழை காலத்தில் கோதாவரியில் வெள்ளம் வருதுங்கிறா, ஆனால் காவேரிலையும் உடப்பு இருக்குது, நிறைய வெள்ளம் வருதுங்கிறா. இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு இடத்துல ஜலமே இல்லை, ஒரு இடத்துல எக்கச்சக்கமாக வெள்ளம் அப்படின்றதுனால எங்கேயோ ஜலம் கூடிடுத்தோ அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் கூடவே கூடாது. சிருஷ்டி காலத்தில் எவ்வளோ ஜலத்தை சிருஷ்டி பண்ணாரோ அந்த ஜலம்தான் அப்படியே இருக்கும். அது ரூபங்களில் தான் வேறு வேறையாக மாறி இருக்கும் அப்படின்னு ஒரு வழியை சொன்னார். எதுக்கு சொல்கிறார் இதை அப்படின்னா, பரமாத்மா பலவாக தோன்றியிருக்கிறார். பரமாத்மா பலவிதமாக தோன்றியிருக்கிறார். தோன்றிய பின்னும் சமுத்திரம் மாதிரி கூடாமல் குறையாமல் இருக்கிறார். நமக்கு கூடுதல் குறைவு எல்லாம் உண்டாகிறதாக தோன்றுகிறது, ஆனால் உள்ளது ஒன்றேதான் என்ற ஞானம் வந்தால் எங்குமே கூடுதலும் இல்லை குறைவும் இல்லை. இந்த சமுத்திரங்கிறத மறுபடியும் பரமாத்மாங்கிறத கொண்டு போய் அதோட சமன்வயப்படுத்தி அவன் என்ன சொல்கிறா, இந்த சமுத்திரம் எப்படி சிருஷ்டி காலத்தில் பெருசாக தோணி அதிலிருந்து ஜலம் ஏரி குளம் இதுவாக வந்ததோ அந்த மாதிரி சமுத்திரமே தான் ஏரியாக இருக்குது, சமுத்திரமே தான் குளமாக இருக்குது, சமுத்திரமே தான் கிணறாக இருக்குது, நதியாக இருக்குது. அந்த மாதிரி பரமாத்மாங்கிறது ஒன்று. அந்த பரமாத்மாவே பல ரூபத்தில் அவதாரம் பண்ணுறார், தோன்றியிருக்கிறார். அப்படி தோணினாலும் பரமாத்மா தான் சமுத்திரம் மாதிரி எங்கே போயிருக்காருனார், அங்கேயும் சரி இங்கேயும் சரி மொத்தத்தில் அதோடைய போர்ஷன் எவ்வளவோ அதை கூடவும் இல்லை குறையவும் இல்லை, பூர்ண வஸ்துவாக, குறைச்சல் ஒன்று இருந்தால் தான் கூடன்னு ஒன்று வர்றதுக்கு, பூர்ண வஸ்துவாக இருக்குது அப்படிங்கிறதான ஒரு பெரிய ஞானம் வந்துடுத்துன்னா இந்த பரமாத்மா தான் சர்வத்திலையும் வியாபிச்சிருக்கு அப்படிங்கிறத ஞானம் வந்துடுத்துன்னா அப்போ இதில் கூடுதல் ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறது கூடுதலும் இல்லை குறையும் இல்லை. ஜலத்தை திருஷ்டாந்தமாக வைத்து பரமாத்ம ஜீவாத்ம சம்பந்தத்தை சொல்லும்போது ஏன் சொல்கிறேங்கிறத சொல்கிறார். நதிகளை பற்றி விசேஷமாக சொல்ல வேண்டும். சமுத்திர ஜலம் மழையாகி அதிலிருந்து ஏரியும் குளமும் குட்டையும் கிணறும் உண்டாகின்றன. இவை மறுபடியும் சமுத்திரத்தில் கலப்பதில்லை. ஆனால் எல்லா நதிகளும் சமுத்திரத்தையே தேடி வந்து கலந்து விடுகின்றன. வடக்கே ஒரு நதிக்கு சோன் என்று பெயர். சோனம் என்றால் சிகப்பு. அதில் தான் இந்த சோனபத்ரம்னு எடுக்கிறோமே பிள்ளையார் பூஜை பஞ்சாயத்தன பூஜையில் அது. இந்த நதி சிவப்பான மண் வழியே ஓடுகிறது. ஆந்திராவில் கிருஷ்ணா நதி இருக்கிறது. கிருஷ்ணா என்றால் கருப்பு. இந்த நதி கருப்பு மண் மீது ஓடுகிறது. கங்கை என்றால் வெளுப்பு. இதுவும் அது ஓடி வருகிற பிரதேசத்தை பொறுத்து ஏற்பட்ட பெயர்தான். மூன்றும் ஒரே சமுத்திரத்தில்தான் கலக்கின்றன. சிவப்பு ரஜோகுணம், கருப்பு தமோகுணம், வெள்ளை சத்வகுணம். மனசானது மூன்று குணங்களில் முக்குணங்களில் எதில் பாய்கிறதோ அதை ஒட்டி ஜீவாத்மாவின் சுபாவம் அமைகிறது. அப்படியானாலும் கடைசியில் பரமாத்ம சமுத்திரத்தில்தான் கலந்தாக வேண்டும். முதல்ல சொன்னது புரிஞ்சாமல் இருந்திருந்தா கூட இந்த விஷயம் கொஞ்சம் வரும்போது இப்போ புரியும். ஏன்னா முதல்ல அவர் சொன்னதான காரணம் முதல்ல புரியல. எதுக்காக சொல்கிறாருங்க இப்போ தெரியும் போது தான் விஷயம் காரணத்தை சொல்லும்போது நமக்கு தெரிய வருது. ஜலத்தை நான் திருஷ்டாந்தமாக ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு சொல்லியிருக்கேன். என்ன சொன்னேன்? சமுத்திரத்தை பரமாத்மாவும் நதிகளை ஜீவாத்மாவும்னு சொல்லிட்டேன். அப்படி சொல்லும் பொழுது இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லா நதிகளும் சமுத்திரத்தில் கலக்கிறது இல்லைங்கிறது ஒரு விஷயம் இருக்கட்டும், அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஆனால் எல்லா நதிகளும் சமுத்திரத்தையே தேடி வந்து எப்படியாவது கலந்துடுறதுங்கிறதையும் ஒரு பக்கம் புரிஞ்சிக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிகப்பு மண் வழியாக அந்த இப்போ சமுத்திரத்துலேருந்து மேலே போன ஜலம் இருக்குது. அந்த ஜலத்துக்கு எதாவது கலர் இருக்கா? அது ஸ்பட்டிகமாக இருக்குது. ஏன் கலர் இல்லை? அதுக்கு என்ன பூமியில் உள்ள சம்பந்தம் வரல. ஒரு சிகப்பு கலர் பவுலில் ஜலத்தை விட்டால் வாட்டர் வந்து சிகப்பாக தெரியாது. எந்த கலர் பவுலில் விடுறோமோ அந்த கலரில் தான் ஜலம் தெரிய போகிறது. அப்போ ஜலமானது சுத்த பிரம்மமாக இருக்குது, அதுக்கு எந்த ஒரு குணமும் இல்லை. அதுக்கப்புறம் அது சிகப்பு மண்ணில் வந்து விழறது. அது அழகாக எடுத்து மூணு நதியை ரஜோகுணம் தமோகுணம் சத்வகுணத்துக்கு கொண்டு வரணுங்கிறதாக கொண்டு வந்திருக்கார். ரஜோகுணங்கிறது சிகப்பு வர்ணம். அதனால் ரஜோகுணத்தில் சோனா நதியில் வருது அந்த ஜலம் சிகப்பாக தெரியறது. கிருஷ்ணா நதியில் வர்ற ஜலம் கருப்பு மண்ணில் பட்டதுனால கருப்பாக தெரியறது. கங்கா ஜலம் வெள்ளை மண்ணில் பட்டதுனால வெள்ளையாக தெரியறதே தவிர ஜலம் எல்லாம் ஒரே குணத்தில் தான் இருக்குது. அது சம்பந்தத்தினால அந்த மாதிரி குணங்கள் மாறுறது.
ஆனால் எல்லா ஜலமும் எங்கே வருதுன்னா சமுத்திரத்தில் வந்து சேர்ந்துடும். எப்படி சமுத்திரத்தில் வந்து சேரும்னா, நம்ம ஸ்லோகமே சந்தியாவந்தனத்திலே சொல்கிறோமே, ஆகாஷாத் பதிதம் தோயம், அவ்வளோதான். யதா கச்சதி சாகரம், ஆகாஷாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரா கேசவம் பிரதிகச்சதி அப்படின்னு எல்லா சுவாமிக்கும் நம்ம பண்ணக்கூடிய நமஸ்காரம் கேசவனான பிரம்மத்தையே அடையிறது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு இந்த சமுத்திரம் பிரம்மமாக இருக்குது, நதிகள்லாம் ஜீவனாக இருக்குது, ஜீவாத்மாவாக இருக்குது. பிரம்மம் கேசவன் பிரம்மமாக இருக்கார், மற்ற தேவர்கள்லாம் அதுலேயே கொஞ்சம் குறைச்சலாக இருக்கக்கூடியவளாக இருக்கா. இவாளுக்கு பண்ணக்கூடிய நமஸ்காரம் எப்படி நதிகள்லாம் போய் அங்கே இதில் போய் சேர்றதோ சமுத்திரத்தை சேர்றதோ அந்த மாதிரி எல்லா தேவர்களுக்கும் பண்ணக்கூடிய நமஸ்காரம் கேசவன்னு சொல்லக்கூடியதான பிரம்மத்தை கொண்டு போய் அடையிறது. ஏன்னா கேசவன்னு சொல்லி விஷ்ணுன்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது குண சம்பந்தமாக போயிடும். அதுக்குன்னு நான் ஒன்றும் வைஷ்ணவ விரோதம் இல்லை அப்படி அர்த்தமாகாது. விஷ்ணுன்னு சொன்னால் குண சம்பந்தமாக போயிடும், பிரம்மம்னு சொல்ல முடியாது. இல்லை சிவன்னு சொன்னாக்கா அதுலேயும் குண சம்பந்தம் வந்துடும், அப்புறம் பிரம்மம்னு சொல்ல முடியாது. பிரம்மான்னு சொன்னாலும் அதில் குண சம்பந்தம் வந்துடும், பிரம்மம்னு சொல்ல முடியாது. பிரம்மம் வேறு, பிரம்மா வேறு, சிவன் வேறு, பிரம்ம எல்லாமே வேறு. எல்லாம் எதுலேயுமே பிரியாததான ஒரு பூர்ண வஸ்துக்கு தானே பிரம்மம்னு பேர். அப்புறம் அதுக்கு குணங்கள்லாம் கொடுத்தாச்சுன்னா ரூபம் மாறி போயிடும். அது மாதிரி இந்த பிரம்மத்திலேருந்து சமுத்திரத்திலேருந்து வந்த ஜலம் நாலா பிரகாரமாக பிரிஞ்சு மறுபடியும் சமுத்திரத்திலே வந்து சேர்றது எப்படியோ அந்த மாதிரி பரமாத்மாட்டேருந்து பிரிஞ்ச ஜீவர்கள் எல்லாரும் ஒரு காலத்தில் மறுபடியும் பிரம்மத்தோடு வந்து தான் சேரணும். அதுதான் நியதி, சேர்ந்து ஆகணும். நீங்கள் இப்போ சேரலைன்னா நான் என்றைக்கா ஒரு நாள் சேர்ந்து ஆகணும். எப்போ சேருவோன்னா நடுவில் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் இருந்ததுனாக்கா போய் சேர்ந்துடலாம். என்ன விதமான சிரமங்கள் வரும்னா ஏதோ எத்தனையோ தடைகள் வரும். நதிக்கு ஜலத்துக்கெல்லாம் எத்தனையோ தடைகள் வர்ற மாதிரி நமக்கும் மனோவிகாரத்தினால நிறைய தடைகள் ஏற்பட்டு பிரம்ம ஞானமானது எப்பெல்லாம் குறையிறதோ, பிரம்ம ஞானம் குறைஞ்சதுன்னா நம்ம மாயா ஞான மாயையில் வந்து மாட்டின்றுவோம். மாயை எப்பெல்லாம் நகர்த்தி பார்க்குறோமோ அப்பெல்லாம் பிரம்மத்தில் இருந்துருவோம் அப்படின்னு சொல்கிறார். வாட்டர் ஃபைன்ஸ் it's level அப்படின்னு சொல்கிறார். தொடர்புடைய நீர்ப்போக்கு ஒரே மட்டத்தில் இருக்க முயலும் என்பார்கள். மலை உச்சியில் மழை பொழிந்து நதி உண்டாகிறது. அங்கிருந்து கீழே வேகமாக ஒரே இரைச்சலோடு நதி விழுகிறது. என்னமோ அது என்ன அதை கண்டினியூ பண்ணி போயிட்டே இருக்கார். அதையே பூமியில் ஓடும்போது அத்தனை சத்தம் இல்லை. ஆகாசத்துலேருந்து நல்லா மழை பெய்யறது, மலை மேலே பெஞ்சது, மலையிலேருந்து வேகமாக வருது, வரும்போது ஒரே இரைச்சலாக இருக்குது, ஒரே சப்தமாக இருக்குது.
பூமியில் ஓடும்போது அத்தனை சப்தமே இல்லை. பார்க்கலாம், நம்மளே கங்கையை பார்த்தா தெரியும். ஒகேனக்கலுக்கு போனால் அப்புறம் எது கங்கை அவ்வளோ தூரம் போவானா? ஒகேனக்கல் போனால் தெரியும் அங்கே இருக்கக்கூடிய சப்தமும், அதுக்கப்புறம் இங்கே வந்து கல்லணை கிட்ட வந்துருச்சுன்னா அங்கே போகக்கூடிய சப்தமும் தெரியும். அத்தனை சப்தம் இல்லை. முடிவில் சமுத்திரத்தில் கலந்த பின் சத்தமே இல்லை, அங்கே சப்தமே இல்லை. அப்போதுதான் நதி தன் லெவலுக்கு வருகிறது. அதாவது லெவலுக்கு வந்தவுடன் பரமசாந்தமாகிறது. எதிலுமே சரி லெவல், அதாவது அளவு அறிந்து அந்த மட்டத்தோடு நிற்கிற மனோபாவம். இதுதான் இந்த சப்ஜெக்டோட முக்கியமான பாயிண்ட். எதிலுமே சரி லெவல், அதாவது அளவு அறிந்து, அந்தந்த அளவு அறிந்து அந்த மட்டத்தோடு நிற்கிற மனோபாவம் வந்தால்தான் சாந்தம் உண்டாகும். லெவலுக்கு மீறி செய்கிற தாட்பூட் காரியங்கள் பிறருக்கு பிரமிப்பூட்டலாம். ஆனால் இதனால் நாமே நம் சாந்தியை குலைத்து கொள்வதுதான் பலன். உருட்டல், புரட்டல், இரைச்சல் எல்லாவற்றையும் குறைத்து அடக்கமாக வருகிற நதியை சமுத்திரம் எதிர்கொண்டு சென்று வாங்கி கொள்கிறது. இதனால்தான் நதியின் சங்கமஸ்தானங்களுக்கு சிறிது தூரம் முன்னால் இருந்தே உப்பு கரிக்கிறது. நாம் லெவலை மீறாமல் அடக்கமாக சென்றால் பரமாத்ம சமுத்திரமும் நம்மை எதிர்கொண்டு அழைத்து போய் தனக்குள் அடக்கம் செய்து கொண்டு விடும். எதிர்கொண்டு அழைப்பான்னு சொல்லி யார் அழைப்பார்? பரமாத்மா ஜீவாத்மனை எதிரில் வந்து அழிச்சின்னு போவாரா. எப்படி அப்படிங்கிறத உதாரணம், சமுத்திரம் நதி சமுத்திரத்தில் சேரும்போது பூம்புகார்கிட்ட சேர்ற சேலை பார்த்தேன்னாக்கா பார்க்கலாம். நதி அதே மாதிரி கங்கோ அங்கே கல்கத்தாவில் வந்தவங்க போனால் கங்கை போய் சேரக்கூடிய இடம், இப்படி ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கலாம். அந்த கிருஷ்ணா நதி சமுத்திரத்தில் கலக்கிற இடத்துலையும் பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு நதிகளும் சமுத்திரத்தில் கலக்கிற சமயத்தில் மழை பெய்யும்போது இருந்த இரைச்சலும் இல்லை, மலையிலேருந்து உருண்டு ஓடி வரும்போது உள்ள நதிக்கு அந்த இரைச்சல் என்ன வேகமாக வருது அப்படின்னு சொல்கிறோம், அந்த இரைச்சல் இல்லை. பூமியில் ஓடும்போது இருக்கக்கூடிய சத்தம் கூட இல்லை. சமுத்திரத்துக்கிட்ட போயிடும்போது அப்படியே சாந்தமாக போச்சு. ஏன்? அதுக்கு எந்த உபாதியும் இல்லை, நேராக சமுத்திரத்துக்கிட்ட போயிடுது. சமுத்திரம் எதிர்க்க வந்து அழிச்சின்னு போயிடுச்சு. அந்த மாதிரி நம்மளுடைய ஜீவர்களும் கூட பிறந்த உடனே அதுலேருந்து ஆரம்பித்து நம்மளுடைய மாயையினால், ஆசையினால், பற்றுதல்கள்னால், மோகத்தினால் எத்தனை விதமான காரியங்கள் கர்மாக்களில் மாறி மாறி நம்ம பிரவேசம் பண்ணி ஒவ்வொரு விதமாக கர்மாக்களை அடைஞ்சு அந்த கர்மாக்களை பண்ணி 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 அதில் இருக்கக்கூடியதான சுகதுக்கங்களை அனுபவித்து அதனால் மறுபடியும் மேலும் இந்த சுகத்துக்கு ஆசைப்பட்டு மேற்கொண்டு காரியம் பண்ணி துக்கம் வந்துடுறதுக்காக அதுக்காக துக்கப்பட்டு இல்லைனா அந்த துக்கத்துக்கு இன்னொருத்தர் தான் காரணம்னு அவன் மேலே பழியை போட்டு அவனுடைய நிம்மதியும் குறைச்சி நம்மளுடைய நிம்மதியும் குறைச்சி இப்படியெல்லாம் சஞ்சாரம் பண்ணிகிட்டே போய் இதுதான் மலையிலேருந்து ஜலம் உருண்டு ஓடுற சத்தம் மாதிரி நம்ம போராட்டமான வாழ்க்கைப்பா இது அப்படின்னு சொல்கிறோம். போராட்டம் என்ன போராட்டமான வாழ்க்கை, சாந்தமான வாழ்க்கையே இல்லை அப்படின்னா எங்கேருந்து வரோம்? மனசை முழுக்க போராட்டமாக விட்டு விட்டு வாழ்க்கை மேலே குறை சொன்னால் எப்படி நடக்கும்? சாந்தமான வாழ்க்கை வேணும்னா உள்ளுக்குள்ளேருந்து சாந்தத்தை வெளிப்படுத்தினா வெளியில் இருக்கக்கூடியது சாந்தமாக நமக்கு தெரியும். நான் உங்களை பார்த்து சிரிச்சேன்னா நீங்கள் என்னை பார்த்து சிரிப்பேன். நான் உங்களை உருன்னு பார்த்தேன்னா நீங்கள் என்ன நினைப்பேன்? அவ்வளோதான். இங்கே உள்ளேருந்து நம்ம எதை வெளிப்படுத்துகிறோமோ அதுதான் வெளியில் இருக்க போகிறது. வெளியிலேருந்து எதுவுமே உள்ளுக்குள்ளே வரப்போகிறது இல்லை. அவன் அப்படி பண்ணிட்டான் அதனால தான் எனக்கு கோபம் வந்தது அப்படின்னு சொன்னால் தப்பு. அவன் இப்படி பண்ணிடுவானோங்கிற எண்ணம் உனக்கு முன்னாடியே இருந்ததுனால தான் அவன் பண்ணினானா பண்ணலையா, பண்ணினது சரியா தப்பா, எதை பற்றியும் சிந்திக்காமல் அடுத்த க்ஷணம் உனக்கு அவன் மேலே கோபம் வர்றது. உள்ளுக்குள்ளே ஒரு குரோத பாவம் இருக்கிறதுனால தான் நமக்கு அவன் பேரில் கோபம் வருது. யோசனை பண்ணி பாருங்க, ஒரு பெரிய ஒருத்தர் வர்றார், அவர் ஏதோ எட்டியாக உதச்சிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சே உதச்சிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் வர்றார் பெரியவர், தெரிஞ்சே உதச்சிட்டு போயிட்டார். நாம் அவர் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆனால் அவரை பார்த்தா அப்படியே நமஸ்காரம் பண்ணணும் போல தோன்றது. இப்போ திரும்பி பார்த்துட்டு சாரி கூட சொல்லாமல் போயிட்டாருன்னு சொல்கிறான் சில பேர். அது மாதிரி போகிறார். நாம் என்ன நினைக்கிறோம்? அவன் மேலே கோவப்படுறதில்லை, ஏதோ மகான் வந்து உதச்சிட்டு போயிட்டார். ஏன் அப்படின்னா அவர் பேரில் நமக்கு விரோத பாவமே கிடையாது. ஒரு குழந்தை தெரியாமல் உதச்சிட்டு போயிடுது, என்ன வளர்த்து வச்சிருக்காது, மேலே வந்து இப்படி எட்டி உதச்சிட்டு போகிறது, ஒரு சாரி சொல்லிட்டு போகிறதா பாரு, இவன் வயசு என்ன அந்த குழந்தை வயசு என்ன, அங்கே எதிர்பார்க்கணும். ஏன் அப்படின்னா இங்கே நமக்கு குரோதமோ இதுவோ நம்ம மனசுக்குள்ளே நம்ம கல்பித்து வச்சுருக்கோம். இன்னொருத்தர் மேலே அங்கே நம்ம கல்பிக்கவே இல்லை. அதனால் அவளை பார்த்தா சும்மா இந்த மாதிரி நிறையா உபமானம் சொல்லிகிட்டே போகலாம், நிறையா உபமானம் சொல்லிகிட்டே போகலாம். சாப்பிடாமையே சில பதார்த்தங்கள் நமக்கு பிடிக்கல சார், கரெக்டாக இல்லையா? இது நன்னா இருக்காதுன்னு நம்ம சொல்லியிருக்கோமா இல்லையா? அதையும் மீறி ஒருத்தர் கொடுத்துட்டான்னா நன்னா இருந்தால் கூட இல்லை இல்லை இது எனக்கு வயிற்றுக்கு எதாவது பண்ணிவிடும்னு பயப்படுறேன். அடுத்தது இது நாளை காத்தால வரைக்கும் இவன் காத்திருந்து அது நல்லது தான் ப்ரூஃப் பண்ணி ஆகணும். அப்போ இதுக்கு என்ன காரணம்? நம்மளுடைய மனோவிகாரம். அந்த மனோவிகாரத்தை போக்கு, அதை தான் பெரியவா சொல்கிறார். அப்படி போக்கிட்டோம்னா பரமாத்மா ஆனந்தத்தை நம்ம அனுபவிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஆனந்தத்தை அனுபவிக்க ஆரம்பித்த உடனே பரமாத்மா கிட்ட நம்ம எங்கே இருக்குது பரமாத்மா? எங்கே நதியான எங்கேயோ மலையிலேருந்து ஓடி சமுத்திரத்தை தேடணும். நம்ம அங்கேயா தேடணும்? எல்லாம் உள்ளுக்குள்ளேயே வச்சுருக்கோம். நாமளே பரமாத்மா ஸ்வரூபம் தானே, அகண்டமான. அப்படி தானே நம்ம முதல்ல பார்த்தோம், கண்டமும் அகண்டமும் நம்ம அப்படி தானே பார்த்தோம். அகண்டமான வஸ்துவான நாமே தான் கண்டமாக உலகம் முழுக்க வியாபிச்சிருக்கோம்னு சொல்லும் பொழுது நமக்கு எப்படி விரோதம் வரும் அப்படின்னு தானே போன விஷயத்தில் பார்க்கும் பொழுது, இப்போ பரமாத்மாவான அகண்ட ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய நாம் ஜீவாத்மாவாக கண்டமாக வெளியில் தெரிகிறோமே தவிர வஸ்துதா நாம் அது இல்லவே இல்லை, நாமும் அதுதான் அப்படிங்கிறதான ஒரு மனோபாவத்தில் கொண்டு வரணும். அப்படி வந்துட்டோன்னா அந்த எப்படி நதியானது சமுத்திரத்துக்கிட்ட போகும்பொழுது சாந்தமாக போகிறதோ அப்படின்னு சில இடங்களில் கவிகள்லாம் சொல்லுவாள். நதியை பாரியாலாகவும் சமுத்திரத்தை பர்த்தாவாகவும் வர்ணித்து சில இடங்கள்லாம் உபமானங்கள்லாம் சொல்கிறது உண்டு. அதுதான் சத்தியமும் கூட. நதிகள்லாம் ஸ்திரீலிங்கம், சமுத்திரம் புல்லிங்கம். இப்போ சமுத்திரம் பர்த்தா, நதிகள் எல்லாம் பத்னிகள். பத்னியானவள் எவ்வளோ கத்தின்னு இருந்தாலும் பழங்காலம் இல்லை, இப்பயும் இருக்குது. ஆத்துக்கார் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டான்னா சைலண்ட் ஆகிடுவா. இப்பயும் இருக்கா, இல்லைன்னு அப்படிலாம் சொல்ல மாட்டேன். எல்லோரும் சும்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்பயும் நிறைய எல்லா ஸ்திரீகளும் எல்லோரும் அவாவா புருஷாள்கிட்ட பயபக்தியோடு இன்னும் இருக்கிறவாள் நிறையா இருந்துட்டு தான் இருக்கா. அப்படிலாம் யாரையும் சும்மா ஒரு சிரிக்கிறதுக்காக சொல்லிட முடியாது. எப்படி பத்னி பர்த்தா கிட்ட பேசுகிற சேலை எப்படி சாந்தமாக போயிடுறாளோ அந்த மாதிரி இந்த நதியானது தன்னுடைய பர்த்தாவான சமுத்திரத்தை பார்க்க போகிற சேலை தன்னுடைய ஆறுப்பரிப்பெல்லாம் விட்டுட்டு அமைதியாக வெக்கத்தோடு போகிறா, குனிஞ்ச தலையோடு போகிறா. சமுத்திரம் எதிர்க்க வந்து கை கொண்டு அழைச்சின்னு போகிறது அப்படின்லாம் வர்ணிச்சிருக்கா. அந்த மாதிரி பிரம்மங்கிற சமுத்திரம், பிரம்மத்துக்கு மேலே நம்ம ஜீவர்கள்லாம் அதையே உபாசனை பண்ணிட்டோமா இருந்தோமானா அந்த பிரம்மானந்தமானது பரமாத்மஸ்வரூபமானது இந்த ஜீவாத்மாவை அப்படி வந்து அழிச்சுன்னு போயிடும். அதெல்லாம் இந்த 5 விரல்லாம் நிறையா சொல்லுவாளே, ஜீவாத்மா பரமாத்மாலாம் சொல்கிறது இல்லையோ இல்லையோ, கொஞ்சோன்னு ஜீவாத்மா பிரயத்தனப்பட்டால் போகிறோம், பரமாத்மா சேர்ந்துக்கோ அப்படின்லாம் சொல்கிறோமே, அந்த மாதிரி அப்படி இந்த இதாக முடிகிறது. அடுத்ததான விஷயம் மாயை.